நம்ம தமிழ்நாட்டில் தாங்க பரபரப்பான நியூஸுக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி ஒரு பரபரப்பான நியூஸ் பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன்.
அப்படி என்னப்பா நியூஸ்?
அட, நம்ம கலைப்புலி எஸ் தானு சார் இருக்கார்ல, விஷாலியம் பிரகாஷ்ராஜியம் வச்சு செஞ்சிருக்காரு பாருங்க. அந்த நியூஸ் பத்தி தான் நான் சொல்ல போறேன்.
யோ, அது பழைய நியூஸ்யா.
அட இரியா, அதுக்குள்ள ஏன் அவசரப்படுற? அது பழைய நியூஸா இருந்தாலும் ஹைலைட் ஆப்பை மட்டும் தனியா எடுத்து சொல்றேன், கேக்குறீங்களா?
சரி சொல்லு கேட்போம்.
நம்ம தானு சாரு விஷால திட்டினாரா சாபம் விட்டாருன்னு தெரியலங்க. ஆனா சோத்துக்கே வழி இல்லாம போயிடும்னு சொன்னாரு பாரு ஒரு மேட்ரு, செம்ம. கேக்குறீங்களா சார்? சொல்லுங்க சார்.
கஷ்டம் தம்பி, ரொம்ப கஷ்டம். உனக்கு வந்து வாழ்க்கை நல்லா அமையுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா பொய் புகன்றால் போஜனம் கிடைக்காதுன்னுவாங்க.
எப்படிங்க ஆரம்பமே செம்மையா செஞ்சிருக்காருல. இது ஸ்டார்டிங் தான், இன்னும் நிறைய செஞ்சிருக்காரு. அவசரப்படாதீங்க தம்பி. ஓட்டுக்காக ப்ரொடியூசர் வீடு வீடா போன நீங்க உங்களை வச்சு படம் பண்ண ப்ரொடியூசரை மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே தந்தாரு பாருங்க. என்ன லிஸ்ட்னு கேக்குறீங்களா <laughs> சார்? You continue.
தயாரிப்பாளர்கள் ஒட்டு வாங்குவதற்காக அவர்கள் இல்லம் தேடும் செல்ற தம்பி உன்னை வைத்து நடுரோட்டில் நின்று கொண்டு இருக்கிறான் பார். அந்த தயாரிப்பாளர் வடார்காடுல இருந்து ஒருத்தர் சொன்னார், சார் 8 படம் தொடர்ந்து லாஸ் சார். திருச்சியில இருந்து சொல்றாங்க எல்லா படமும் லாஸ் சார். அதை பட்டியலிடணுமா? இதை கொடுக்குறேன். பொய் சொல்ல நாங்கெல்லாம் ஆதாரத்தோட சொல்லுவோம். திமிரு, சிவப்பதிகாரம், தோரண, சத்தியம், வெடி, சமரு, பட்டத்து யானை, நான் சிகப்பு மனிதன், தீராத விளையாட்டு பிள்ளை, மருது, ஆம்பளை, கதகளி, பாயும்புலி, கத்தி சண்டை. என்ன இது? இத்தனை படம் பைனான்சியல் ரொம்ப வருத்தப்படுறாங்களா, வேதனைப்படுறாங்களா? அதுக்கூட கொடுமை மதகஜ ராஜா 30 கோடி பைனான்சியல் ப்ராப்ளத்துல நிக்குது. அந்த படத்தை அந்த நிறுவனமே ஒரு சூழல்ல வந்து பூட்டு போடுற அளவுக்கு சூழல் உன்னை வச்சு படம் எடுத்து என்ன கஷ்டப்படுறாங்க.
விஷால செஞ்சதுக்கே இப்படியா? இன்னும் நிறைய இருக்கு. நடுவுல நம்மளாலையும் கொஞ்சம் வச்சு செஞ்சிருக்காரு, அதையும் கேளுங்க. பிரகாஷ் ராஜ்னாவே ஹீரோ தாங்க ஃபீல் பண்ண வைப்பாரு. ஆனா தானு சாரையே ஃபீல் பண்ண வச்சாரு பாருங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல தான் ரெட் கார்டு வாங்கி நம்ம பார்த்துருப்போம். ஆனா நம்பாலு சார் ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்களே சொல்லுங்களேன்.
பிரகாஷ்ராஜ், உன்னை கேட்கிறேன், நாங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணோமா? நான் சொல்லணுமா? உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்துக்குது, அந்த பிரச்சனைகள் இந்த தானு எந்த வகையில் உதவி செய்தேன்? ஏன்னா இந்த நேரத்தில் உனக்கு செய்த உதவி சொல்வது எது கொச்சை, அது நான் பண்ணக்கூடாது. சோம்பேறிகள் சொல்ற தயாரிப்பாளரை நீ சுறுசுறுப்பானவரா? எத்தனை படத்துக்கு ஒழுங்கா கால் ஷீட் கொடுத்துருக்கிற? எத்தனை முறை ரெட்டு கார்டு வாங்கியிருக்கிற ஆந்திரா பிரதேசத்துல? எத்தனை முறை பஞ்சாயத்து நடந்திருக்குது உனக்கு? எங்கேயாவது ஒழுங்கா ஒரு டப்பிங் வரதுக்கு எத்தனை பேர் கெஞ்சுவாங்க, எவ்வளவு பேசுவாங்க. உன் மனசு தங்கம் தான், ஆனா தயாரிப்பாளர்ல கஷ்டப்படுத்துறது இருக்குது பார், அது ரொம்ப கொடுமை. அது நீ பேசுறதுக்கு முன் கண்ணாடி முன்னாடி நீ பார். நீ யார் சொல்லி நிக்கிறன்றது எனக்கு தகவல் அனுப்பிச்சல்ல. ஒரு பெரிய நடிகர் நீ நில்லு, கேரவன்ல உட்காந்து எனக்கு தகவல் வருது, இந்த மாதிரி ஒரு பெரிய நடிகர் வந்து கௌதம் மேனனையும் பிரகாஷ் ராஜையும் நிக்க சொல்றாருன்னு.
எப்படிங்க நம்மால சினிமால ரெட் கார்டு வாங்கியிருக்காருல்ல, சூப்பர் சார். இருங்க, விட்டலும் கன்னியூ பண்றேன் சார். VISHAL சார் தானு சார் உங்களுக்கு அட்வைஸ் எதோ பண்றாராம், கேக்குறீங்களா சார்? கேட்குறாரா சார், சொல்றீங்களா கொஞ்சம்?
எதுக்கத்தாலும் அகந்த ஆணவம் அகங்காரம் முதல் திருந்து. இப்ப பார்த்தா முகத்தை போட்டோல பார்க்கறது கஷ்டமா இருக்குது. முதல் வந்து ஃபேஷியல் பண்ணிக்க முகத்தை வந்து இப்ப போய் அகத்தின் அழகு முகத்தை ஒரு குரூரம், ஒரு குரூரம் வரக்கூடாது. ஒரு சாமியா இருக்கணும். நாங்களாம் படம் எடுக்கணும்ல, நாங்களாம் படம் எடுக்க மாட்டோம்னு வச்சுக்கோ.
சார் அவர் கேட்டுக்காரு, அதை விடுங்க. VISHAL சார் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சா எப்படி இருக்கும் sir? Comment please sir.
கனவுல நான் கனவுல நீ ஜெயிச்சிட்ட மாதிரி கனவு காண்றேன். ஒரு பிரச்சனை, நீ ஊட்டியில இருக்கிற ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற, இங்க ஒரு படம் ரிலீஸ் பிரச்சனை, 2 நாள் வந்து முடிக்கணும். அது இருந்து வந்துட்டீங்கன்னா அந்த 2 நாள் ஷூட்டிங் யாரா பொறுப்பு? யார் தம்பி பொறுப்பு? சரி வராத போயிட்டீங்கன்னா இந்த படம் நிக்குமே, இதான் இதுக்கு உண்மை. ஏன் இந்த மாதிரி அவலத்தில் உண்டாக்குற?
எப்படிங்க எங்க ஹைலைட் ஆப்லாம் நல்லா இருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.